பெரிய பெரிய வீடுகளில் நம்ம பார்க்கும்போது நல்ல பெரிய காம்பவுண்டு சுவர் இருக்கும், வெளியில் வாட்ச்மேன் இருப்பாங்க. அதுவும் பத்தாதுன்னு இரவில் பாதுகாக்கிறதுக்கு நாய்களை வளர்ப்பாங்க, சிசிடிவி கேமரா, தெஃப்ட் அலாரம், இப்படி பல விஷயங்கள் அந்த பெரிய பெரிய பணக்கார வீடுகளில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே மனிதர்கள் தங்களுடைய சொத்து பத்துக்கள், நகை, பணம் இந்த மாதிரி காரியங்களை பாதுகாப்பதற்கு, வீட்டை பாதுகாப்பதற்கு பல ஏற்பாடுகள், பல மெனக்கடல்கள் அங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் வேதம் வேறொரு விஷயத்தை முக்கியத்துவப்படுத்துகிறது. என்ன அப்படின்னா, நீதிமொழிகள் 4:23 அந்த வார்த்தை இப்படி சொல்லுது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். இப்போ இருதயத்தை ஏன் பாதுகாக்கணும், இருதயத்தை சுத்தமாக ஏன் வைக்கணும் அப்படின்னா, அதுக்குள்ளே இருக்கிற, அதிலிருந்து புறப்படுகிற தவறான எண்ணங்கள், இச்சைகள், அந்த சிந்தனைகள், இவைகள் தான் மனிதனுடைய வாழ்க்கையை, அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அது தீட்டுப்படுத்துகிறது. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய வைக்கிறதுக்கு காரணம் இருதயத்தில் ஏற்படுகிற எண்ணங்கள், அதிலிருந்து வருகிற தவறான ஆசைகள், இச்சைகள், இந்த மாதிரி காரியங்கள். அப்போது இதெல்லாம் உள்ளே வராமல் உன் இருதயத்தை நீ பத்திரமா நீ பாதுகாத்துக்கோ அப்படின்னு சொல்லி தேவன் நமக்கு ஆலோசனை கொடுக்குறாரு. என்ன இதுக்கு இது எப்படி செய்யறது அப்படின்னா, வீட்டை பாதுகாக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் இருதயத்தை பாதுகாக்கிறது, அதுக்குள்ளே எதுவும் தவறான எண்ணங்கள் வராமல் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மனிதனுடைய சுபாவமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பொறாமை, வஞ்சகம், நிறைய கேடுபாடுகள், தவறான எண்ணங்கள், இப்படி நிறைய இச்சைகள், ஆசைகள்லாம் அது உண்டாகிக்கிட்டே இருக்கும் அதுக்குள்ளே. அப்போ அதை அதிலிருந்து விடுதலையாகி அதை சுத்தமாக வைத்து கொள்ளுகிறது ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்காக இருக்குது. ஆனால் வேதம் அதை ஈஸியாக்குது. எப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தையை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய அந்த வசனங்களை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த வசனம் நமக்குள்ளே வர வர நம்முடைய இருதயம் அது சுத்திகரிக்கப்படுகிறது. எப்படி ஒரு அழுக்கு தண்ணி உள்ள ஒரு பாத்திரம் இருக்குதுன்னு வச்சுக்குவோமே, அந்த பாத்திரம் நிறைய அழுக்கு தண்ணி இருக்குது. அதில் தொடர்ந்து நல்ல தண்ணியை ஊற்றிக்கிட்டே நம்ம இருந்தோம்னா தினந்தோறும் ஒரு கட்டத்தில் அந்த அழுக்கு தண்ணி முழுவதுமாய் வெளியே போய் அந்த பாத்திரம் முழுவதும் ஒரு நல்ல தண்ணி நிரம்புகிறத நம்ம பார்க்க முடியும் ப்ராக்டிக்கலாகவே. அப்படி அதே மாதிரி தான் கர்த்தருடைய வார்த்தைகள், அவருடைய ஆலோசனைகள், அவருடைய வசனங்கள் நமக்குள்ளே வர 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 அந்த வாழ்க்கைக்குள்ளே அது கிரியை செய்ய ஆரம்பிக்கிறதுனால நமக்குள்ளே இருக்கிற அந்த தீய காரியங்கள், தீய எண்ணங்கள், பொறாமை, வெறுப்பு போன்ற அந்த காரியங்கள் எல்லாமே நம்மை விட்டு அகன்று நம்முடைய இருதயம் சுத்திகரிக்கப்படுகிறது. இதுதான் அதுக்கு சரியான வழி. மற்ற எந்த வழியிலையும் நம்முடைய இருதயத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ளவே முடியாது. வேதம் இதை தெளிவாக சொல்லுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். அப்போ நமக்குள்ளிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். நமக்குள்ளிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். மற்றவர்களுக்கும் நம்மை ஆசீர்வாதமாக மாற்றுவார். இதுதான் இந்த வசனத்தோட அர்த்தம்.